ஹோட்டலில் போயிட்டு இருங்கடா ஒரு நிமிஷம். ஹோட்டல் ஏன்னா இருடா பேசுற குர்ரா ஐராண்டி மூணாவது தேக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து கறி சாப்பிட வந்திருக்கிறோம். சரக்குலாம் அடிக்கல, கறி மட்டும்தான் சாப்பிட வந்திருக்கிறேன். ஒன்றும் சரக்கு அடிச்சுன்னு வந்து இது பண்ணிடாதீங்க. மட்டன் கறி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கறி செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, வெங்காயமெல்லாம் தொளிச்சாச்சு. அடுப்பு கூட்டிகிட்டு இருக்கிறாரு எங்கள் அண்ணன்.
நல்லா புரியுது.
நல்லா இன்னைக்கு சமைக்க எல்லாம் இப்போ வந்து சமையலுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கிறாப்புல.
வெட்டிட்டு இருக்கிறேன். Okay done.
Kumaresan மாப்பிள்ளை வந்து இலைய எடுத்துட்டு பண்ணாடையெல்லாம் தூக்கிட்டு வந்து இலை எடுத்துட்டு வந்தாச்சு. நீ பாருங்க, அடுப்புகளை கூட்டி இங்கே சமைக்க போகிறோம். மாப்பிள்ளை தோட்டம் தான் இது. எப்போ வேணா வந்து கறி வறுத்து தின்னுக்கலான்னு பர்மிஷன் கொடுத்துக்கிறான். ஆனால் அவனை விட்டு போட்டு வந்தால் வெட்டி போடுவேன்னு சொல்லிக்கிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சமையல் பண்ணிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அப்படியே எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்குது ஜம்முன்னு. பாருங்க, கிணறு பக்கத்துலேயே கிணறு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்குது. என் வண்டி நிற்கிது பாருங்க. இது செம்ம என்ஜாய்மெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக. நீங்களாம் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஏதாவது மாதத்தில் ஒரு டைமாவது கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். நான் காய்கறி பர்மிஷன் எடுத்து வந்தேன். கறி மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன் காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்ப்போம் வெந்ததுக்கப்புறம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மட்டன் ரெடி ஆகிட்டு இருக்குது ஜம்முன்னு. மட்டன் மிளகா கறியாண்ணா? மிளகா கறி, உப்பு கறி. மட்டன் வந்து உப்பு கறி பார்த்துக்குங்க. செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். அண்ணன் தான் சமைச்சிட்டு இருக்கிறாரு, சமையல் மாஸ்டர். இன்னைக்கு ஒரு புடி என்ன சோறு இல்லை, அது ஒன்று தான் கவலையாக இருக்குது. ஏன்னா சாப்பாடு இருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருக்குது.
ம். சாப்பாடு இருந்தா.
அட்டகாசமாக இருக்குது சாப்பாடு. கொஞ்சம் ரசம் இருந்தா
ம்.
கம்மும் போய் வெறும் சாப்பாடு ரசம் கட்டிட்டு வந்துட்டானா? ஏன்னா
போயிட்டு அப்பளே வாங்கிருக்கலாம்.
அது எப்படி இருந்தாலும் வேற லேட் ஆகும்ல. தண்ணி ஊற்றுவீங்களா?
தண்ணி ஊற்றணும்.
ஆ, தண்ணி ஊற்றி கொதிக்கணும்ல. எப்படி அரை மணி நேரம் ஆகும்ல?
அரை மணி நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் தான்.
ஆ, 10 நிமிஷம் தானா? பரவாயில்லையே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சாப்பிட்ருக்குறோம். பாதி சாப்பாடு முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் காலி. செம்ம டேஸ்ட், வேறு லெவல். அண்ணன் செஞ்சிருந்தாரு. அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ணன் சாப்பாடு இருந்தால் தான் நல்லா இருக்குண்ணா. அப்படி போய் ஹோட்டலில்
அண்ணா போஸ்ட் அடிக்கணும்.
போயிட்டு இருங்கடா ஒரு நிமிஷம்.
அண்ணன் ஒரு போட்டோ எடுத்துடுறா.
ஹோட்டல் ஏன்னா இருடா பேசுற குர்ரா ஐராண்டி மூணாவது தேக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் முடியாது போல இருக்குது. சாப்பிட்டாச்சு. பாருங்க, இந்த நாய் தான் உழைச்சிட்டே இருக்குது பாருங்க. இந்த நாய், இந்த நாயை ஒரு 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 வீடியோ, இந்த வீடியோ நானே சாப்பிட்டுக்கும்போது சரி ஒரு சின்ன கிளிப் எடுத்துடலாம், இன்ன வரைக்கும் மறந்துட்டுமே, சரி எடுத்துடலான்ட்டு எடுக்கிறேன்.
என்ன சொல்லாரு
இது மூணாவது டேக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இடையில கத்திக்கிட்டே இருக்குது, குலைச்சிட்டே இருக்குது இந்த நாய்.
குடுறா. இல்ல நீ பேச தெரியல, கூட நான் பேசுறேன்.
நீ நல்லா பேசுவ. நீ உட்காந்துக்கிற சைஸை பார்த்தீங்களா?
கூட நான் பேசுறேன்.
குப்பை தொட்டியில் எச்சலை பொறுக்கி திங்கிற நாய் மாதிரி. நல்லா உட்கார்றா, நல்லா சமணங்கால் போட்டு உட்கார்றா.
ஓட்டமுறை எந்த விட ஓட்டமுறை எந்த கேன ஓடிச்சு
கோடீஸ்வரர் தோட்டங்களாமா, அதனால இவர் வந்து இப்படித்தான் உட்காந்து பொழந்துட்டு சாப்பிடுவாருங்களாமா. ம், பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு என்ஜாய்மெண்ட்டு. நீங்களாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இவனோட கவர் பண்ணிடு.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.